சைவம் சிவன், வைணவம் விஷ்ணு, கௌமாரம் முருகன், சாக்தம் வந்து அம்பாள், கணாதிபத்தியம் விநாயகர். இப்ப சாக்தத்தை பற்றியோ கணாதிபத்தியத்தை பற்றியோ கௌமாரத்தை பற்றியோ இங்க பிரச்சனை இல்லை. ஆனா சைவத்திற்கும் வைணவத்துக்கும் என்னைக்குமே வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்போ கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானை சிவபெருமான் என்றும் புத பகவானை விஷ்ணு என்றும் சொல்வார்கள். அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த உடம்பு வலது கண் ஹரன் என்றால் இடது கண் என்பது ஹரி. நம்ம உடம்புல ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்று இருக்குமா. நம்ம உடம்புல வந்து இரண்டு உறுப்புகள் ஒன்றாகி இருக்கிறது நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனா நம்ம உடம்புல ஒரு பகுதி எப்படி இருக்கிறது, அதுதான் நம்மளுடைய தலைப்பகுதி. கண்கள், மூக்கு, வாய், கன்னம், இது வந்து ஹரி. புரியுதுங்களா? இந்த ரெண்டு பகுதியையும் இணைக்கக்கூடிய இடம்தான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கண். ஹரனும் ஹரியும் இணைந்ததுதான் நம்ம முகமே. நம்ம உடம்புல ஹரனும் இருக்கிறாரு, ஹரியும் இருக்கிறாரு. மூளை நரம்பு இல்லாம இயங்குமா? இன்னைக்கு நரம்பு பிரச்சனைன்னு போனா ஃபர்ஸ்ட் எந்த பார்ட்டை செக் பண்றாங்க? பிரெயினை தான் செக் பண்ணுவாங்க. அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை ஒன்றிணைத்தவர் சிவபெருமான்னா, பூத உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை ஒன்றிணைத்தவர் ஹரி. அதனால தான் பூமியில இருக்கக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் அவர் உடம்புல போட்டுட்டு இருக்காரு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சூரிய வழிபாடு செய்தாலே போதுங்க, வாழ்க்கை பிரகாசிக்கும் அப்படின்னு நம்ம சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? ஆனா அந்த சூரிய வழிபாடை செய்ய வேண்டிய முறை என்ன, எப்படிங்க பண்ணுறது, எளிமையான முறை ஏதாவது இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்க சூரிய வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும், வாழ்க்கையே மாறும் ஏறும் அப்படின்னு சொன்னீங்க சார். இப்போ வந்து சூரிய வழிபாடு செய்யும் போது சிவாய நம அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சைவர்களுக்கு ஓகே சார், ஸ்ட்ரிக்ட் வைணவர்களா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன சார் சொல்லலாம்? ஓம் நமோ நாராயணாயன் சொல்லலாமா? என்ன பண்ணலாம் சார்?
இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்து மத தர்மத்தை பொறுத்தளவுல பார்த்தோம்னா கரெக்டா அதற்குரிய தெய்வங்களை அழகாக பிரித்து கொடுத்தவர் வந்து ஆதிசங்கரர். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், கணாதிபத்தியம் அப்படின்னு ஐந்து வகையா பிரித்திருக்கிறாரு. சைவம் சிவன், வைணவம் விஷ்ணு, கௌமாரம் முருகன், சாக்தம் வந்து அம்பாள், கணாதிபத்தியம் விநாயகர். இப்படி எந்த விஷயத்துல அவங்க தோன்றி இருக்கிறார்களோ அவர்களுக்கு முதன்மையான கடவுளை தான் அவங்க வந்து சூரியனாக பாவிப்பார்கள். இப்ப உதாரணமாக இப்ப நான் வந்து கௌமாரம் என்றால் எனக்கு வந்து சூரிய பகவான் அப்படின்றவர் வந்து முருகப்பெருமானாகத்தான் என்ன பண்ணுவாரு, காட்சி அளிப்பார். அப்போ ஒவ்வொரு முறையும் நாம் ஆதவனை பார்க்கும் பொழுது சரவணபவ அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு என்ன ஆகும்னா அந்த மூளை தனிச்சையாக மிக சிறப்பாக செயல்படுவதுன்றது இயற்கையான ஒரு விஷயம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இப்ப சாக்தத்தை பற்றியோ கணாதிபத்தியத்தை பற்றியோ கௌமாரத்தை பற்றியோ இங்க பிரச்சனை இல்லை. ஆனா சைவத்திற்கும் வைணவத்துக்கும் என்னைக்குமே வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது. எத்தனை முன்னோர்கள் ஹரியும் ஹரனும் வேறல்ல ஒன்றுன்னு சொன்னாலும் அதுல எப்போதுமே என்ன இருக்கிறது, ஒரு பிளவு என்பது இருந்துகிட்டுதான் இருக்கிறது. இதை நாம ஒரு ஜோதிட காரகத்துவ ரீதியாகவே உடல் ரீதியாகவே நம்ம நிர்ணயிப்போமே. இப்போ கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானை சிவபெருமான் என்றும் புத பகவானை விஷ்ணு என்றும் சொல்வார்கள். இப்போ நம்ம ராசி கட்டத்தை பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் சூரியனும் புதனும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். அவங்க பிரிந்தே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சில ஜாதகத்தில் மட்டும்தான் அந்த வக்ரத்தினால் என்ன ஏற்படும்னா பிரிவு ஏற்படுறத நம்மளால பார்க்க முடியும். அதற்கான பலன் ஜாதகருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த உடம்பு வலது கண் ஹரன் என்றால் இடது கண் என்பது ஹரி, வலது நாசி ஹரன் என்றால் இடது நாசி என்பது ஹரி, மூளை ஹரன் என்றால் பேச்சு என்பது ஹரி. இப்போ உணர்தல் வந்து சிவனுக்கு உரியது என்றால் அதை கண்ணால் பார்த்து அனுபவிக்க செய்வது ஹரி. அதனால தான் அவருக்கு பெயர் வாசுதேவன் அப்படின்னு பெயர். வாசுதேவன் விஸ்வம் என்றால் விஷ்ணு என்று பொருள். அதாவது அண்டத்தில் வந்து உருவமில்லாமல் இருப்பது ஹரன் என்றால் அந்த உருவத்தை கொடுத்து மனிதனுக்கு வந்து அனுபவிக்க செய்வது யார் அப்படின்னா இந்த இடத்துல ஹரி. அப்ப அனுபவிக்கிறதை எல்லாமே கொடுப்பவர் ஹரி, அனுபவிச்சு முடிச்சதற்கு அப்புறம் முக்தியை கொடுப்பவர் ஹரன். இப்போ இந்த இடத்துல உணர்தல் பேச்சு ரெண்டுமே ஒண்ணுதானே, சிந்தனையில தோன்றது தானே இங்க பேச்சா வருது. இப்ப இந்த சிந்தனை அப்படின்றது ரெண்டு விஷயத்துல இருக்கிறது. நம்ம உடம்புல ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்று இருக்குமா. நம்ம உடம்புல வந்து இரண்டு உறுப்புகள் ஒன்றாகி இருக்கிறது நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனா நம்ம உடம்புல ஒரு பகுதி அப்படி இருக்கிறது, அதுதான் நம்மளுடைய தலைப்பகுதி. இந்த தலைப்பகுதி வந்து இரண்டு பிரிவு என்பது நிறைய பேருக்கு தெரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா முகம் தலை எல்லாமே ஒண்ணுதான், தலையில தான் முகம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது கிடையாது. இப்போ மேஷ ராசி என்பது இந்த பகுதியோட முடிஞ்சிடும். இந்த பகுதியை ஓபன் பண்ணா கபாலம் திறக்கும், இதுலதான் மூளை இருக்கும். இது வந்து மேஷ ராசி. இதற்குள்ள இருக்கக்கூடிய பகுதி வந்து ஹரன். புரியுதுங்களா?
கண்கள், மூக்கு, வாய், கன்னம், இது வந்து ஹரி. புரியுதுங்களா? இந்த ரெண்டு பகுதியையும் இணைக்கக்கூடிய இடம்தான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கண் என்று பொருள். புரியுதுங்களா? இப்ப இதிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டும் இணைஞ்சிருந்தா மட்டும்தான் ஒரு மனிதனால உணர்ந்ததை சொல்ல முடியும். மூளை உணருகிறது அப்படின்னா அதை நாக்கு பேசுகிறது. இதுல நாக்கு மட்டுமே தனியா என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. மூளை உணர்ந்தாதான் என்ன பண்ண முடியும், பேச முடியும். வலது நாசி, இடது நாசி, வலது மூளை, இடது மூளை, வலக்கை, இடக்கை எல்லாமே ஹரியும் ஹரனும் இணைந்ததுதான். இந்த ஹரியும் ஹரனும் இணைந்ததினுடைய வெளிப்பாடுதான் ஹரிஹர சுதன் அப்படின்றது நமக்கு தெரியும். அது கலியுக வரதன் என்பதும் நமக்கு புரியும். இதனுடைய எடுத்துக்காட்டு வேற ஒண்ணும் இல்லை, சிம்பிளான ஒரு விஷயம். இந்த உலகத்தில் எது எல்லாம் நாம் வேண்டுமென்று கேட்கிறோமோ ஹரியையும் ஹரனையும் ஒன்றாக இணைத்து ஒன்றாகவே நம்பி கேட்டோம் அப்படின்னா நமக்கு உண்மையாகவே இந்த கலியுகத்துல கேட்டது கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய எக்ஸாக்டான அர்த்தம். அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த இடத்துல தலைப்பகுதியும் முகப்பகுதியும் இணையும் இடம் இருக்கிறது இல்லையா, இந்த நெற்றிக்கண்ணை குறிக்கக்கூடிய இடம் தான் கிருத்திகை. இந்த கிருத்திகை அப்படின்றதுல இருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பு வடிவாக தோன்றியவர் யாரு?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். இந்த இடத்துல முருகன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இறைவனுடைய உடல், இறைவன் யாரு? சிவபெருமானுடைய உடலை அவர் பெறுகிறார், ஹரியினுடைய அறிவை பெறுகிறார். இந்த இடத்துல வந்து முருகனுடைய தோற்றம் ஹரனும் ஹரியும் இணைந்ததுதான் நம்ம முகமே. நம்ம உடம்புல ஹரனும் இருக்கிறாரு, ஹரியும் இருக்கிறாரு. மூளை நரம்பு இல்லாம இயங்குமா? இன்னைக்கு நரம்பு பிரச்சனைன்னு போனா ஃபர்ஸ்ட் எந்த பார்ட்டை செக் பண்றாங்க? பிரெயினை தான் செக் பண்ணுவாங்க. நரம்பை குறிப்பவர் யாருன்னா புதன். அவர் தான் வந்து தகவல் தொடர் தகவல் தொடர்புக்கு யாரு நம்ம உடம்புல நரம்பு தான். இந்த நரம்பு இல்லைன்னா நமக்கு சிந்திக்கிறது எல்லாமே ஒரு உணர்வை தூண்டுற இடம் வந்து எதன் மூலம் நம்ம கண்டறிகிறோம்? நரம்பின் மூலம் தான் கண்டறிகிறோம். அது புதன்னா அப்ப அதனுடைய அதிபதி யாரு? விஷ்ணு. புரியுதுங்களா? அப்ப அதே சமயத்துல அதை தோன்ற வைப்பவர், அதை உருவாக்குபவர் யாரு? சிவன். அவர் வந்து ஹரன். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா சிந்திக்கிறது, சிந்திக்கிறத செயல்படுத்துறது என்னைக்குமே ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா எதுவுமே வாழ்க்கையில என்ன பண்ணாது, நன்றாகவே இருக்காது. ஆகையினால ஹரியும் ஹரனும் எப்போதுமே நம்ம உடலில் ஒன்றி பிணைந்தவர்கள். தனித்தனியாக இதுல பார்க்கறதுல எந்த விதத்திலையுமே என்ன வேஸ்ட். அதனால சூரிய பகவானை நீங்கள் ஹரனை வழிபட்டாலும் சரி, ஹரியை வழிபட்டாலும் சரி, சூரியனை பார்த்து சிவாய நம அப்படின்னு சொன்னாலும் சரி, நாராயண நமன்னு சொன்னாலும் சரி, அந்த பஞ்சபூதம் ஒன்று கூடும். அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை ஒன்றிணைத்தவர் சிவபெருமான்னா, பூத உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை ஒன்றிணைத்தவர் ஹரி. அதனால தான் பூமியில இருக்கக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் அவர் உடம்புல போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த இடத்துல வந்து சுவைக்கும் திறன் ஹரிக்கு இருக்குது, உணரும் திறன் ஹரனுக்கு இருக்குது. இப்ப மூளையால சுவைக்க முடியுமா? உணர முடியும். நாக்கால கண்ணால ரசிக்க முடியும், மூக்கால நுகர முடியும்.
சுவைக்க முடியும், பார்க்க முடியும், ஆ சுவாசிக்க.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா, உணரக்கூடிய அத்தனை பொறுப்பும் ஹரனிடமும், சுவைக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய அனைத்தும் ஹரியிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா? ஆகையினால இந்த முகபாவம், சுவைத்தல், பார்த்தல், karma எல்லாமே ஹரியை சார்ந்தது. அதனாலதான் சிவபெருமான் எப்படி இருப்பாருன்னா எளிமையா இருப்பார். இப்ப பாத்தீங்கன்னா புலித்தோல் தான் இருக்குதும், ஆடை ஆபரணங்கள் எதுவும் இருக்காது. ஆனா ஹரிக்கிட்ட என்ன இருக்கும்? எல்லாமே இருக்கும். ஏன்னா ஹரியோடைய இடம் எது? முகத்திற்கு கீழ் உள்ள பகுதி. அவர் வந்து கண்ணு, மூக்கு, வாய், நாக்கு, நரம்பு எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறவர். கண்ணால பார்த்தா தானே நரம்பு முறுக்கிறதுன்னு நம்ம சொல்றோம், நாக்கால சுவைக்கிறதுக்கு நரம்பு முக்கியம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப தங்கம், வெள்ளி, வைரம், இந்த பூலோகத்துல எதையெல்லாம் மனிதன் கண்ணால, நாக்கால, மூக்கால, காதால கேட்டு ரசிக்கணுமோ அது எல்லாம் ஹரி கொடுக்கின்றார். புரியுதுங்களா? ரசிக்க முடியாத உணரக்கூடிய திறனை அனைத்தையுமே ஹரன் கொடுக்கின்றார் என்பது பொருள். அப்போ உணர்தல், உணர்தலை சுவைத்தல். உணர்தல் என்பது துறவரம், அதே போல சுவைத்தல் என்பது இல்லறம். இல்லறம் நன்மையாக இருக்கணுமா? இந்த இடத்துல ஹரியை வணங்குங்க. துறவரம் சிறப்பாக இருக்கணுமா? ஹரனை வழங்குங்க. ரெண்டும் இரண்டு இரண்டு எதிரானது கிடையாது. மனித வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தின் அறுபது வருடம் ஹரியை பின்பற்றணும். அதாவது அறுபது வருடத்திற்கு பிறகு ஹரனை பின்பற்றணும். ஏன்னா அந்த உணர்தல் திறன் என்பது ஒரு மனிதனுக்கு உண்மையான பக்தி அறுபது வயசுக்கு மேலதான் வரும். அறுபது வயசு இருக்கிற வரையும் அவருக்கு ஆசை மட்டும்தான் இருக்கும். தனக்காக வாழணும், அப்புறம் மனைவிக்காக வாழணும், அப்புறம் வாரிசுகளுக்காக வாழணும், அப்புறம் பேர பிள்ளைங்களுக்காக வாழணும். இது எல்லாமே ஆசையினுடைய செயின் தான். அதனால தான் ஹரி என்பவர் எங்க வந்திருக்கிறாரு? பூலோக வைகுண்டம். அந்த வைகுண்டத்தை கொண்டு வந்து எங்க வச்சுட்டாரு? பூலோகத்துல ஸ்ரீரங்கத்துல இருக்கிறாரு. தனக்குன்னு ஒரு ஆனந்த நிலையம் அமைத்து எங்க இருக்கிறாரு? திருப்பதியில இருக்கிறாரு. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப நிறைய பேர் கேட்பாங்கல்ல, சிவன் எளிமையா இருக்காரு, அவருக்கு என்னப்பா பெருமாள் ரொம்ப வைரம் வைடூரியம் எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. ஆக்சுவலி ரெண்டே கான்செப்ட் தான். ஒரு மனித உடம்புனா உணர்தலும் இருக்கணும், சுவைத்தலும் இருக்கணும். இது ரெண்டும் என்றைக்கும் என்ன பண்ணக்கூடாது, பிரியக்கூடியது கிடையாது. இது ரெண்டும் பின்னி பிணைந்தது தான் உடம்பு. இது ரெண்டு இல்லைன்னா உடம்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, உலகமும் கிடையாது. ஆகையினால் ஹரியும் ஹரனும் இல்லை என்றால் உலகத்தில் எதுவுமே இல்லை என்பது பொருள். ஆகையினால் சூரிய நாராயணரை எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம்.
அற்புதமான விளக்கம் சார். அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதற்குள் இவ்வளவு தாத்பரியங்கள் இருக்கிறது. நம்ம உடலிலேயே அது இருக்கிறது, நம்ம உடம்பே அதற்கான எக்ஸாம்பிள், ஒரு சாட்சி அப்படின்னு அப்பா மெய்சில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். சார் அதே மாதிரி அவரை வந்து அபிஷேக பிரியன், ஈசனை வந்து அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் நம்ம ஹரி பெருமாளை வந்து அலங்கார பிரியன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
அலங்கார பிரியர்.
இந்த தாத்பரியம் குறித்து உங்க ஸ்டைல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க சார்.
அதாவதுமா, இப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்போ சிவபெருமானையே நம்ம வந்து அபிஷேக பிரியன் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து மனிதர்களுடைய கர்மங்களை தன்னகத்தை எடுத்துக்கொள்பவர். இப்ப பாற்கடல்ல விஷம் கடைஞ்சாங்க. அந்த விஷம் கடைந்த பொழுது அதுல இருக்கக்கூடிய விஷத்தை என்ன பண்ணாரு?
நீலகண்டன் எடுத்துட்டார்.
நீலகண்டனாக எடுத்து உட்கொண்டார். அப்போ தோஷங்களையும் மனிதனுடைய பாவங்களையும் உட்கொள்ளக்கூடிய நிலையில் ஒரு தெய்வம் இருக்கிறது அப்படின்னா அது சிவபெருமான் தான். அதனாலதான் சிவபெருமான் ஆலயத்துல நவகிரக மூர்த்திகள் என்ன பண்ணப்படுதுன்னா வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப தோஷம் தோஷம் தானே இறைவனாகவே இருந்தாலும், அப்போ தோஷத்தை நீக்கக்கூடிய இயற்கையான வஸ்துக்கள் வந்து பூமியில இருக்கிறது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப பால் வந்து தோஷமற்றது, ஸ்வர்ண நீர் என்பது தோஷமற்றது, காவிரி நீர், கிணற்று நீர், கடல் நீர், புண்ணிய நதிகளுடைய நீர் வந்து தோஷமற்றது. அப்ப தோஷத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்கிற சிவபெருமான் எப்பொழுதுமே தோஷம் இல்லாதவராக இருக்கணும்னு தான் அவர் மேல எப்பொழுதுமே நீரை சொட்ட விட்டுக்கிட்டே இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா கங்கை அவர் தலையிலே வச்சிருப்பாரு. ஏன் அவர் கங்கையை தலையில வச்சிருக்கிறாருன்னா பாவத்தையும் தோஷத்தையும் நீக்கிற வல்லமை யாருக்கு இருக்கு? கங்கைக்கு இருக்கு இல்லையா? அப்ப என்னன்னா மக்களுடைய பாவத்தையும் தோஷத்தையும் யார் எடுத்துக்கிறாங்க? சிவபெருமான் எடுத்துக்கிறார். அப்போ அந்த இடத்துல அவர் அனுதினமும் தோஷமற்று இருக்கணும்ன்றதுனால தான் அவரை எப்பொழுதுமே கங்கை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நீராட்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த பெருந்தன்மை அவருக்கு இருப்பதனால. அதனால அவருக்கு என்ன அப்படின்னா அபிஷேகம் என்பது செய்யப்படுகிறது. இவருக்கு அலங்காரம் செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இவர் வாசுதேவன் இல்லையா, விஸ்வம் இல்லையா, விஸ்வம் மாறிதான் விஷ்ணுன்னு வந்தது. அப்ப உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும், குறிப்பா பூமியில இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்றது விஷ்ணு. அப்ப பூமியில என்ன இருக்கு? பூமியில தான் தங்கம் இருக்கு, பூமியில தான் வைரம் இருக்கு, பூமியில தான் வெள்ளி இருக்கு, எல்லாமே பூமிக்குள்ளதான் இருக்கு. அத்தனையும் நீ அனுபவிச்சு நல்லா வாழு அப்படின்றதுனால அதன் வடிவாகத்தான் நான் இருக்கிறேன்றத விஷ்ணு நமக்கு சொல்றார். புரியுதுங்களா?
பிரணவத்தின் பொருளை எப்படி வந்து முருகப்பெருமான் அவருடைய தந்தைக்கு சொன்னாரோ அதே மாதிரி ஹரிஹர தத்துவத்தின் விளக்கத்தை ரொம்ப அழகா அதே சமயம் ரொம்ப எளிமையா எங்களுக்காகவே உங்களுடைய தனித்துவம் மிக்க ஸ்டைல்ல விளக்கி சொன்னீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.